பகவான் விஷ்ணுவின் தசாவதாரங்களில் அதிக அதிசயமானதும் அதிக அற்புதமானதும் தான் நரசிம்மர் அவதாரம். அசுரர்களின் அரசன் ஹிரண்யகசிபு கடும் தவம் செய்து பிரம்மாவிடம் அரிய வரம் பெற்றான். அதாவது மனிதனாலும் விலங்காலும் பகலிலும் இரவிலும் வீட்டுக்குள் வெளியிலும் ஆயுதத்தாலும் பூமியிலும் ஆகாயத்திலும் யாரும் வெல்ல முடியாத பாதுகாப்பை பெற்றதால் அவன் அகந்தை கொண்டு நான் தான் கடவுள் என்று உலகையே ஆள ஆரம்பித்தான். ஆனால் அவன் மகன் பிரகலாதன் மட்டும் எப்பொழுதும் நாராயணா நமோ நாராயணா என்று பகவானை நினைத்தான். கோபம் கொண்ட தந்தை அவனை பலமுறை கொல்ல முயன்றான். ஆனால் ஒவ்வொரு முறையும் காத்தவர் பகவான் விஷ்ணு. ஒரு நாள் ஹிரண்யகசிபு தூணை காட்டி, உன் நாராயணன் இங்கும் இருக்கிறானா என்று கேட்டு அடித்தான். அந்த தூணை பிளந்து தோன்றினார் மனித உடல் சிங்கத்தலையுடன் நரசிம்மர். சாயங்காலத்தில் வீட்டின் வாசற்படியில் மடியில் வைத்து தன் கூரிய நகங்களால் அகந்தை கொண்ட ஹிரண்யகசிபுவை அழித்தார். பக்தனை காப்பதற்காக இறைவன் எப்படியும் வருவார் என்பதே இதன் ஐதீகம். ஆன்மீக புரிதலில் Helloo Chandran.